சுசீந்திரம் தாணுமாலயா சுவாமி கோவிலில் நடைபெற்ற தேரோட்ட விழா அரசின் சர்ச்சையின் மையமாக மாறியுள்ளது. விழாவில் பங்கேற்ற சேகர்பாபுவின் செயல்பாடு கோவில் மரபுகளுக்கு ஏற்ப இல்லை என்ற குற்றச்சாட்டு எழ பக்தர்கள் வெளிப்படுத்திய எதிர்வினைகள் தற்போது பரவலான கவனத்தை ஈர்த்துள்ளன. கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரத்தில் நடைபெற்ற பிரசித்தி பெற்ற தாணுமாலயா சுவாமி கோவில் தேரோட்ட விழாவில் தமிழக அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு கலந்து கொண்ட விதம் தற்போது பெரும் சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. பக்தி, பணிவு, மரபு ஆகியவற்றை கடைபிடிக்க வேண்டிய இந்த புனித நிகழ்வில் அமைச்சரின் நடத்தை கோவில் மரபுகளுக்கு முரணாக இருந்ததாக பக்தர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தேரோட்டம் நடைபெறும் போது சேகர்பாபு நடந்து கொண்ட விதம் அதிகார தோரணையுடன் இருந்ததாகவும் பக்தர்களின் உணர்வுகளை மதிக்காத வகையில் செயல்பட்டதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக கோவிலில் புனித தன்மையை காக்க வேண்டிய இடத்தில் அரசியல் முகம் காட்டியதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் அங்கேயே கூடியிருந்த பக்தர்கள் அமைதியாக இருந்தாலும் தெளிவான முறையில் தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இது அரசியல் மேடையல்ல, இறை வழிபாட்டு தலம் என்ற கருத்துக்கள் நேரடியாக எழுந்தன. சிலர் அமைச்சர்களின் செயல்பாடுகளை கேள்விக்குறியாக்கி தக்க பதிலடி கொடுத்ததாக தகவல் தெரிவிக்கின்றன. கோவில்கள் அரசியல் காட்சி பொருட்களாக மாறக்கூடாது என்றும் இறை நம்பிக்கையை ஆட்சி அதிகாரத்துடன் கலக்கக்கூடாது என்றும் சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனங்கள் குவிந்து வருகின்றன. சுசீந்திரன் தேரோட்டம் ஒரு விழா மட்டுமல்ல, அது பக்தர்களின் நம்பிக்கையின் பிரதிபலிப்பு என்பதே இந்த சம்பவம் மீண்டும் நினைவூட்டியுள்ளது.